அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பார்த்து பார்த்து போடுறேன்ப்பா. இப்போ இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மாயில தான்ப்பா எடுத்திருக்கேன். இந்த மாவிலையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லா விசேஷங்களுக்கும், நல்ல விசேஷங்களுக்கும் நம்ம இந்த மாவிலையை பயன்படுத்துவோம். அதாவது இப்போ வீட்டில் ஒரு பூஜை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மாவிலை கலசம் செய்யும் போது கலசத்தில் வந்து மாவிலையை வந்து மாங்கொத்து எண்ணிக்கை 9 இல்லை 5 3 இந்த மாதிரி எண்ணிக்கை அடிப்படையில் நம்ம கலசத்தில் வைப்போம். அது போக ஒரு வீடு குடி போகிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா ஃபஸ்ட்டு வந்து இடம்பெறது மாவிலை தோரணமாக தான் இருக்கும். அது மாதிரி ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், எந்த ஒரு நல்ல காரியம் நம்ம செய்யறதா இருந்தாலும் இந்த மாவிலையை பயன்படுத்துகிறோம். ஏன்னா இதை வந்து காற்றில் இருக்க நச்சு பொருளெல்லாம் வந்து வெளியேற்றிட்டு சுத்தமான காற்று கொடுக்கும்பா. நம்ம அறிவியல் படி பார்த்தோம்னா இது வந்து சுத்தமான காற்று கொடுக்கக்கூடியது மாவிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காலத்துலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் மாவிலை தோரணம் அப்படிங்கிறத கட்டுவாங்க ஒரு விசேஷ நாளில். இப்பெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா எதெல்லாம் பிளாஸ்டிக் பொருள் இருக்குதோ, ஈஸியாக கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இனிமேலாவது இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறமாவது நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்கள் வீட்டில் இப்போ எல்லார் இடத்துலையுமே மாங்கொத்து கிடைக்கும். இல்லைன்னா இது வந்து கொஞ்சம் கிடைக்கிற இடத்துல வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாவில வந்து காஞ்சா கூட பிரச்சனையே இல்லைப்பா. அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். மாவில வந்து காஞ்சாலும் அதனுடைய சக்தி வந்து குறையவே குறையாதுப்பா. அதனால நீங்கள் பயப்படாமல் வாங்கி வச்சுக்கோங்க. இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நல்ல பதிவு தான்ப்பா. இதை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது மாவிலை வந்து ஒரு விசேஷ டைமில் மட்டும் நம்ம மாற்றாமல் ஒரு வெள்ளிக்கிழமை வார வாரம் உங்கள் வீட்டில் மாமரம் இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான்ப்பா. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா மாவிலை வந்து லக்ஷ்மி கடாட்சியம் உள்ளது, லக்ஷ்மிக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மாவிலை இருக்கிற வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறது எல்லா அளவும் சந்தேகமே இல்லைப்பா. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு கொஞ்சம் கூட மலப்பு பார்க்காம காலை நேரமோ அல்லது மாலை நேரமோ, இப்போ வேலைக்கு போகிறவங்கலாம் காலையில் கட்ட முடியாது. அதனால என்ன பண்ணலாம், நீங்கள் வேலை முடிச்சுட்டு வந்து சாயங்கால வேலையில் கூட கட்டலாம். இந்த மாதிரி மாங்கொத்தை வந்து தனித்தனியாக உடச்சி எடுத்துக்கோங்க. தனித்தனி இலையாக உடச்சி எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களுடைய வாசலுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த மஞ்சள் கலர் நூலால் இந்த மாங்கொத்தை கட்டுங்க. அது நீங்கள் வார வாரம் நீங்கள் கட்டி பாருங்களேன், உங்கள் வீட்டில் லக்ஷ்மி எப்படி வாசம் செய்வா, பண பிரச்சனையே இருக்கவே இருக்காதுங்க. ரெண்டாவது, நம்ம வீட்டில் வந்து கெட்ட சக்தி அணுகவே அணுகாது. ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா, நம்மளுடைய நிலைவாசல்ல வாக்கு தேவை அப்படின்னு சொல்கிற தேவதை இருப்பாங்க. அப்போ வெளியிலேருந்து வர்ற கெட்ட சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கணும்னா நம்ம வீட்டில் எப்பயுமே நிலைவாசலில் வந்து இந்த மாவிலை தோரணம் இருக்குங்கிறது கட்டாயம் நான் சொல்கிறேன்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குதுங்கிறத நீங்களே உணர்வீங்க. இந்த மாதிரி வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலை நேரமோ இல்லை மாலை நேரத்தில் நீங்கள் வந்து மஞ்சள் கலர் நூலால் உங்கள் நிலைவாசலுக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் இதுலேருந்தே நம்ம செஞ்சுக்கலாம். நிறைய பேத்துக்கு கண் திருஷ்டிப்பா. கண் திருஷ்டி இருந்தாவே நம்ம எந்த விஷயம் செய்ய போனாலுமே வந்து நமக்கு நல்லதே நடக்கவே நடக்காது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா அவங்க அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அதாவது பார்க்குறவங்க வந்து வயிறெறிஞ்சு அப்பா இவ எப்படி தான் இப்படி இருக்காளோ அப்படின்னு நினச்சாவே நம்ம காரியங்கள் எதுவுமே நடக்காது. இப்போ நம்ம இந்த கண் திருஷ்டி போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, வெள்ளி செவ்வாயில் சுற்றி போடுவாங்க. அது போக ஞாயிற்றுக்கிழமையில உப்பு, மிளகாய், இந்த மாதிரி அந்த தேங்காய் சிரட்டை இதெல்லாம் வச்சு சுற்றி போடுவோம். நீங்கள் இந்த ஒரு தடவை இது மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன யார் எப்படி உங்கள் மேலே கண் திருஷ்டி இருந்தாலும் அது உடனே நிவர்த்தி ஆகும். அதனுடைய பலன் நீங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு தெரியும். ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான் செய்ய போகிறோம். இதுலேருந்து ஒரே ஒரு மா இலை மட்டும் எடுத்துக்கோங்க, ஒன்றே ஒன்று போதும். அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கொஞ்சம் போல் விளக்கெண்ணெயை தடவிக்கணும். என்ன எண்ணெய் தடவணும், வேறு எதுவுமே தடவக்கூடாது. விளக்கெண்ணெயை கொஞ்சம் போல் தடவிக்கணும். தடவிட்டு ஒரு தட்டில் ஏதாவது ஒரு மூலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வச்சுருங்க. எங்கேயாவது உங்கள் யாருக்கும் தெரியாத மாதிரி, கைப்பட்டா எடுக்காத மாதிரி, கால்பட்டா எடுக்காத மாதிரி ஏதாவது ஒரு மூலையில் வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், எப்பயுமே நம்ம ஞாயிற்றுக்கிழமைலாம் சுற்றி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 6 மணி இல்லை 6:30 மணிக்கு நம்ம சுற்றி போகிற டைமுக்கு இந்த மாயிலையை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி, அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா ஏதாவது லிஃப்ட்டு அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். உங்கள் வீட்டுக்கு முன்னாடி பக்கத்திலே இருந்து என்ன பண்ணுறீங்கன்னா எரிச்சிருங்க, எரிஞ்சிரும் அது. அதை மாதிரி எரிச்சிருங்க. அந்த மாதிரி எரிக்கும் போது அதில் வர்ற சாம்பலை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஒன்று தண்ணியில் கரைச்சிருங்க, இல்லைன்னா கால்படாத ஏதாவது மரத்துலேயோ எங்கேயோ கால்படாத இடத்துல கொண்டு கொட்டிடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இருக்க கண்திஷ்டி எல்லாமே போயிடும்பா. அவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கும். அதோடு இல்லாமல் இந்த மாவிலை நம்ம வீட்டில் இருக்கிறதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அதாவது முன்னோர்கள் சாபம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதாவது முன்னோர்கள் வந்து நமக்கு நல்ல வழி, அதாவது முன்னோர்களுடைய நமக்கு சாபம் இருந்துச்சுனாவே, நமக்கு நிறைய விஷயம் தடங்கலாவே இருக்கும். நிறைய விஷயம்னா எப்படின்னா, ஒரு வேலைக்கு ட்ரை பண்றோம் அப்படின்னா, அந்த வேலை கடைசி நேரம் போவோம். 5 ரவுண்டு 6வது ரவுண்டு போம்போது நமக்கு கிடைக்காம போயிடும். இல்ல யாராவது ஒருத்தவங்க நமக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுவுமே பணம் கைக்கு வர வேண்டியிருக்கும். பணம் கைக்கு வராது. இந்த மாரி விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான்ப்பா நமக்கு வந்து முன்னோர்கள் வந்து நம்ம இன்னும் நம்மள நல்லபடியா ஆசீர்வதிக்கல அப்படின்னு சொல்றதுக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம வீட்ல இந்த மாவிலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா, அவ்வளோ நல்லதுப்பா. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, 8 அதாவது அஷ்டமியா எடுத்துக்கோங்க. இல்ல தேய்பிறை அஷ்டமி எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த இலையில 8 வாரம் வந்து நீங்க வந்து தேங்காயும், சர்க்கரையும் கலந்து சாமி படத்துக்கு முன்னாடி, அதாவது அந்த காம்பு வந்து மேல சாமி படத்த பார்த்த மாரியும், அந்த நுனி வந்து நம்மள பார்த்த மாரி எப்பயுமே நம்ம என்ன தீபம் ஏத்துறோமோ, வெற்றிலை தீபமா இருந்தாலும் சரி, அரச இலை தீபமா இருந்தாலும் சரி, நம்மள பார்த்து தான் அந்த நுனி இருக்கும். மேல் பகுதி வந்து சாமிய பார்த்து தான் ஏத்துற மாரி இருக்கும். அந்த மாரி நீங்க வந்து இத படைச்சிட்டு, நீங்க சாப்பிட வேண்டாம். அதாவது ஏதாவது பறவைகளுக்கு நீங்க போட்டுருங்க. அப்படி இல்லன்னா, கீழ கொண்டு ஒரு மரத்துக்கு கீழ போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்க எறும்போ, வேற ஏதாவது பூச்சிகளோ சாப்பிட்ரும். அப்படி சாப்பிடும்போது நம்ம மேல இருக்கிற முன்னோர்களுடைய கோபங்கள் எல்லாமே தீந்துரும். நல்ல விஷயங்கள் நடக்கும். மாவிலையில இவ்ளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறதையே நம்ம இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டாவே எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்ப்பா. இது மாரி நீங்களும் ஒரு சிம்பிளான ஒரு இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வாழ்வில எல்லா வளமும் நலமும் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.